ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டபுள் கலரில் ஜெல்லி தாங்க செய்ய போகிறோம். செம்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் இந்த ஜெல்லி செய்கிறதுக்காக ஒரு பேக்கெட் அளவு கடல் பாசியை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் நம்ம ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு இது ஊறட்டும். ஊறுச்சுன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். அதனால தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு 2 டம்ளர் அளவு திக்கான பால் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சின பால் தான். பால் கொஞ்சம் சூடு ஆனதும் நம்ம இந்த கடல் பாசியை நான் ஃபுல்லாக சேர்க்கல, பாதி அளவு தான் சேர்த்துக்கிறேன். பாதி கலர் ஜெல்லி செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாதி அளவு இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுட்டு இந்த கடல் பாசி நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ இந்த கடல் பாசி நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இதுலேயே நான் பால் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பால் பவுட்ரு 10 ரூபாய் பாக்கெட்டு கடையில் இருக்குது, அந்த பேக்கெட் அளவு தான் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சூடோட பாலில் நம்ம சேர்க்கறதுனால கொஞ்சம் கட்டிப்படும். அதனால் நம்ம கரண்டி வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு நல்லா நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ பால் பவுட்ரு நல்லா கரைஞ்சதும் நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பால் பவுட்ரு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு, திக்காகவும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பவுலில் நான் ஊற்றிக்கிறேன். நான் 2 கண்ணாடி பவுலில் பாதி பாதி அளவு ஊற்றிக்கிறேன். இந்த ஜெல்லியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த கலருக்காகவே சாப்பிட்ணுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ நான் 2 பவுல்லையும் இருந்த ஜெல்லியை பாதி பாதியாக நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது செட் ஆகட்டும். இதே பாத்திரத்தை நான் நல்லா கழுவிட்டு திரும்பவும் நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு அந்த அதே கடாயை நான் வச்சுக்கிறேன். நம்ம ஊற வச்சதில் பாதி ஜெல்லி தான் போட்டோம், மிச்சம் பாதி தண்ணியோடு அப்படியே இருந்தது. நான் அதை அப்படியே தண்ணியோடவே ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம நல்லா அந்த தண்ணியிலேயே கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடலாம். சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ வந்து இந்த கடல் பாசி நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. நம்ம இப்போ வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் இருந்தது, அதை வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கலர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் சர்க்கரை எதுவுமே இதில் சேர்க்கல, ஏன்னா இதுலேயே இனிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் சர்க்கரை எதுவுமே சேர்க்கல. இப்போ இதை 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்ஜா விதை வந்து 1 ஸ்பூன் அளவு நான் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இதுலேயே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் கலர் ஜெல்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜெல்லியை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூஸ் எதுனா செஞ்சுட்டு கூட இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஜூஸில் போட்டு கூட சாப்பிட்லாம். ஒரு அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வெயில் சீசனுக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு செஞ்சோம் இல்லையா, அந்த ஜெல்லியை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் ஊற்றி வச்சுருந்தோம். அது இப்போது நல்லாவே செட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இப்போது கலரில் ஜெல்லி செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது மேலே வந்து நான் 2 பாதியாக பிரித்து 2 பவுல்லையும் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கத்தியில் வந்து அந்த ஓரங்களை எடுத்து விட்டு நீங்கள் தட்டில் தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வரும். நீங்களும் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டபுள் கலரில் ஜெல்லி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன், சூப்பராக செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.